சுவைகள். இந்த வீடியோவில் சுவைகள் எத்தனை, அவை என்னென்னு பார்க்கலாம். சுவைகள் மொத்தம் ஆறு. இனிப்பு, கார்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு. இது குழந்தைகளுக்கு பிடித்த சுவை. இனிப்பு.
இனிப்பு.
இனிப்புச் சுவை தசையை வளர்க்கும். லட்டின் சுவை இனிப்பு.
லட்டின் சுவை இனிப்பு.
தேனின் சுவை இனிப்பு.
தேனின் சுவை இனிப்பு.
மிட்டாயின் சுவை இனிப்பு.
மிட்டாயின் சுவை இனிப்பு.
கரும்பின் சுவை என்ன?
இனிப்பு.
அடுத்த சுவை கார்ப்பு.
கார்ப்பு.
கார்ப்புச் சுவை எலும்புகளை வளர்க்கும். மிளகாயின் சுவை கார்ப்பு.
மிளகாயின் சுவை கார்ப்பு.
பூண்டின் சுவை கார்ப்பு.
பூண்டின் சுவை கார்ப்பு.
மிளகின் சுவை கார்ப்பு.
மிளகின் சுவை கார்ப்பு.
இஞ்சியின் சுவை என்ன?
கார்ப்பு.
இன்னொரு சுவை புளிப்பு.
புளிப்பு.
புளிப்புச் சுவை கொழுப்பை உற்பத்தி செய்யும். எலும்பிச்சையின் சுவை புளிப்பு.
எலுமிச்சையின் சுவை புளிப்பு.
மாங்காயின் சுவை புளிப்பு.
மாங்காயின் சுவை புளிப்பு.
புளியின் சுவை புளிப்பு.
புளியின் சுவை புளிப்பு.
தக்காளியின் சுவை என்ன?
புளிப்பு.
சாப்பாட்டிற்கு அவசியமான சுவை உவர்ப்பு.
உவர்ப்பு.
உவர்ப்புச் சுவை உமிழ்நீரை சுரக்கச் செய்யும். உப்பின் சுவை உவர்ப்பு.
உப்பின் சுவை உவர்ப்பு.
முள்ளங்கியின் சுவை உவர்ப்பு.
முள்ளங்கியின் சுவை உவர்ப்பு.
பூசணியின் சுவை உவர்ப்பு.
பூசணியின் சுவை உவர்ப்பு.
இமாலய உப்பின் சுவை என்ன?
உவர்ப்பு.
அடுத்த சுவை துவர்ப்பு.
துவர்ப்பு.
துவர்ப்புச் சுவை இரத்தத்தை பெருக்கும். மாதுளையின் சுவை துவர்ப்பு.
மாதுளையின் சுவை துவர்ப்பு.
வாழைப்பூவின் சுவை துவர்ப்பு.
வாழைப்பூவின் சுவை துவர்ப்பு.
நாவல் பழத்தின் சுவை துவர்ப்பு.
நாவல் பழத்தின் சுவை துவர்ப்பு.
பாக்கின் சுவை என்ன? துவர்ப்பு. இறுதியாக கசப்பு.
கசப்பு.
கசப்புச் சுவை நரம்புகளை பலப்படுத்தும். பாகற்காயின் சுவை கசப்பு.
பாகற்காயின் சுவை கசப்பு.
வெந்தயத்தின் சுவை கசப்பு.
வெந்தயத்தின் சுவை கசப்பு.
சுண்டைக்காயின் சுவை கசப்பு.
சுண்டைக்காயின் சுவை கசப்பு.
காப்பிக்கொட்டையின் சுவை என்ன?
கசப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா TamilMom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.